வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11th standard Tamil இலக்கணத்தில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து இரண்டாவது இயலில் இருக்கக்கூடிய இலக்கண டாப்பிக்கான புணர்ச்சி விதிகள் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு 8 விதிகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 8 விதிகள் தான் இந்த லெசனாகவே இருக்கும். எல்லாமே புணர்ச்சி விதிகள் எப்படி வந்து புணர்ந்து வருது அப்படிங்கிறதுக்கான நிறைய விதிகள் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உயிரீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சினா என்ன? அதாவது நிலைமொழியோட ஈற்றில் வந்து உயிரெழுத்து வர்றது தான் வந்து உயிரீற்று. அது எப்படி புணருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்படு மெய் புணர்ச்சி. உடம்படு மெய் புணர்ச்சியில் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டுமே உயிராக இருக்கும், அதாவது உயிரெழுத்தாக இருக்கும். அதாவது எப்படின்னா நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதலெழுத்தும் உயிரெழுத்தா இருக்கும்போது இது ரெண்டு எப்படி சேரும்னா உச்சரிக்கும் போது ஒலி உடன்பாடு இல்லாமல் இடைவெளி ஏற்படும். இந்த ரெண்டுமே உயிரெழுத்தா இருக்கும்போது நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதலெழுத்தும் உயிரெழுத்தா இருக்கும்போது உச்சரிக்கிறப்ப அங்க வந்து சவுண்டு வந்து மேட்ச் ஆகாது, இடைவெளி வருமா. அப்ப உடன்படாத அந்த ரெண்டு மொழியையும் சேர்த்து புணர வைக்கிறதுக்காக ஒரு மெய்யை வந்து நடுவுல கொண்டு வருவாங்க. அதுதான் உடம்படுமை. ரெண்டு இது வந்து ஜாயினே ஆகாதுன்னு நினைக்கிற இடத்துல அதை ஜாயின் பண்ண வைக்கிறதுக்காக ஒரு மெய்யெழுத்தை கொண்டு வர்றதான் உடம்படுமை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுல ரெண்டே ரெண்டு மெய்யெழுத்து மட்டும்தான் உடம்படுமையா பயன்படும் அப்படின்னு சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஈயு இவ்வு, இது ரெண்டும் மட்டும்தான் உடன்படும் மெய்யா வரும். அது எப்படி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா காட்சி அழகு. இதை பிரிக்கும் போது எப்படி இருக்குன்னா காட்சி கூட்டல் அழகுன்னு வராம நடுவுல என்ன ஆகுது, ஈ அப்படின்னு சொல்லக்கூடிய உடம்படுமை வருது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஈ இல்லைன்னா இவ்வு தான் வரும். ஈ வர்றதுக்கு ஒரு 3 கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, இவ் வர்றதுக்கு ஒரு 2 கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஈயும் இவ்வும் வர்றதுக்கு ஒரு கண்டிஷன். ஓகேவா? ஸோ ஈ வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இகர ஈரா இருக்கணும். அதாவது என்னன்னா இந்த கடைசி எழுத்து, நிலைமொழியோட கடைசி எழுத்தான அந்த எழுத்து வந்து இகரமா இருக்கணும். இகரம்னா என்ன இருக்கணும், ஈல முடியணும். இப்ப சீனா இச்சு பிளஸ் ஈன்னு சொல்லுவோமா, அப்ப எதுல முடியுது, ஈ. ஈல முடிஞ்சுன்னா அது ஈயா தான் வரும். அங்க வரக்கூடிய உடம்படு மெய் வந்து ஈயா இருக்கும். அதான் இகர ஈரு. ரெண்டாவதுல பாருங்க, தீ குட்டல் ஈ குட்டல் அணைப்பான். இதுல ஈ ஈகார ஈறு வந்திருக்கு. அதாவது தீ எப்படி பிரிப்போம், இத்து பிளஸ் ஈன்னு பிரிப்போமா. அப்ப இங்க என்ன வந்திருக்கு, ஈகார ஈறு வந்திருக்கு. அங்கேயும் ஈ வருது. அடுத்து ஐகார ஈருலையும் ஈ வரும். எப்படி ஐகாரம், லைனா இல் பிளஸ் ஐன்னு பிரிப்போமா. அப்ப இங்க எதுல முடியுது, ஐயில முடியுது. அப்ப இது ஐகார ஈறு. ஸோ அப்ப இகர ஈறு, ஈகார ஈறு, ஐகார ஈறு, இந்த மூணுலையுமே உடன்படும் மெய்யா வரக்கூடியது எது, ஈங்கிற உடம்படுமை. அதனாலதான் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறுது. இங்க ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறுது. அடுத்து இங்க ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறுது. ஓகேவா? அப்ப கரெக்டா புணர்ந்துருது. அப்ப இங்க வந்து உடன்படுமைய ஈ வருது. புரியுதா உங்களுக்கு? இது ஃபர்ஸ்ட் மூணு. அடுத்த ரெண்டு என்னன்னு பாருங்க. மாவிலை, மா கூட்டல் இவ் கூட்டல் இலை. இங்க வந்து உடன்படுமையா என்ன வந்திருக்கு? இவ்வு வந்திருக்கு. எப்ப இவ்வு வரும் அப்படின்னா ஆகார ஈரா இருக்கணும், ஆள முடியணும். மானா இம் பிளஸ் ஆ. அப்ப ஆ வந்தா இங்க எதுலதான் முடியும்? உடம்படுமை வந்து இவ்வாதான் வரும். அடுத்து ஊகாரம் ஈறு, ஊனா இப்பு பிளஸ் ஊ தான் பூன்னு சொல்லுவோம். அப்ப இது ஊல முடிஞ்சதுனால இவ்வு வந்திருக்கு. அப்ப ஆகார ஈரா இருக்கும்போது ஊகார ஈரா இருக்கும்போது இவ்வுல உடன்படுமை வரும். ஓகேவா? அப்ப ஈக்கு 3 கண்டிஷன் பார்த்துட்டோம், இவ்வுக்கு 3 கண்டிஷன். இந்த ஈயும் இவ்வும் ஒரு ரெண்டுமே வர்றதுக்கான சான்ஸ் இருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகார ஈறு யகர வகர உடம்படுமைகள் பெற்று வரும். ஸோ ஏல முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுல ஈயும் போட்டுக்கலாம் இவ்வும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க உடம்படுமையா. இப்ப சே இச்சு பிளஸ் ஏ, அதேதான் இங்கேயும். ஓகேவா? இந்த இடத்துல என்ன ஆகுது? இவ்வு வந்திருக்கு, இந்த இடத்துல ஈ வந்திருக்கு. சே இலை, சே சே விலைன்னு போட முடியாது, இலைன்னு தான் போட முடியும். அப்ப ஈ தான் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சே வடிக்கு எடின்னு, சே எடின்னு போட முடியாது, அதுக்கு நமக்கு மீனிங் வராது. அப்ப சே வடின்னு தான் வரும், அதனால இவ்வு வந்திருக்கு. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இகர ஈறு, ஈகார ஈறு, ஐகார ஈறு, இது மூணுக்கும் ஈ வரும் உடம்படுமையா. அடுத்து ஆகார ஈறு ஊகார ஈருக்கு வந்து இவ்வரும். இது ரெண்டுமே சேர்ந்து வர்றது வந்து ஏகார ஈறு, அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து நன்னுள்ள ஒரு லைனே கொடுத்துருக்காங்க. ஈ ஈ ஐ வழி எவ்வும், எவ்வும்னா என்ன அர்த்தம்? ஈ வரும். ஏனை உயிர் வழி வவ்வும், மற்ற உயிரெழுத்துக்களுக்கு வா வரும், அதாவது இவ்வு வரும். ஏ முன் ஏ வந்துச்சு அப்படின்னா இவ்விருமையும், அதாவது ஈயும் இவ்வும் வரும், உயிர்வரின் உடன்படுமை என்றாகும் அப்படின்னு சொல்லி நன்னூல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஐ இ ஈனா ஈ, பிற உயிரெழுத்துக்கள்னா இவ்வு, ஏ மட்டும் வந்தா ரெண்டுமே வரும். ஸோ ஃபர்ஸ்ட் விதி புரிஞ்சிச்சா? செகண்ட் விதி பார்க்கலாம், குற்றியலுகர புணர்ச்சி. ஸோ குற்றியலுகர புணர்ச்சியை பொறுத்தளவுக்கு நிலைமொழியின் இறுதியில் உள்ள குற்றியலுகரம், எப்பயுமே நிலைமொழியோட இறுதியில தான் குற்றியலுகர எழுத்து வரும். ஸோ இறுதியில் உள்ள குற்றியலுகரம் வருமொழியோட முதலில் உள்ள உயிரெழுத்தோட, இதுதான் குற்றியலுகர எழுத்து, இது வந்து உயிரெழுத்தோட சேரும் போது புணரும் போது தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். சரி, அதாவது இந்த சூவை, அதாவது குற்றியலுகர எழுத்தை பிரிச்சோம்னா இச்சு பிளஸ் ஊன்னு பிரிக்கலாமா? அப்ப இந்த உகரம் வந்து மறைஞ்சிட்டு இந்த மெய்யை வச்சிருக்கோம். அதான் சொல்லிருக்காங்க, மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். மெய் இருக்கும், உகரம் மட்டும் போயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இந்த ஈ மெய்யெழுத்தும் இதுல உள்ள உயிரெழுத்தும் எப்பயும் போல உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இச்சு பிளஸ் ஆ வந்து சாவா மாறிடும்.
அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுதான் குற்றியலுகர புணர்ச்சி. ஸோ குற்றியலுகர எழுத்து வரும்போது நிலைமொழியோட ஈற்றுல குற்றியலுகரம் வரும்போது அதுல உள்ள மெய்யை நிறுத்திட்டு உகரம் மறைஞ்சு போயிரும். அதுக்கப்புறம் அந்த மெய்யும் உயிரெழுத்தும் சேர்ந்து நமக்கு என்ன ஆயிருது? புணர்ந்து புணர்ச்சி கிடைச்சிருது. அவ்வளவுதான். ஸோ இதுதான் இங்க சொல்லியிருப்பாங்க. உயிர்வன் உக்குரல் மெய் விட்டோடும். உயிர், அதாவது இங்க உயிரெழுத்து வந்துச்சுன்னா உக்குரல் அந்த ஊங்கிறது மெய்யை விட்டுட்டு போயிரும். அதுக்கப்புறமா தான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுலயே குற்றியலுகரத்துல இன்னொரு இது கண்டிஷனும் இருக்கு. இட்டு இரு என்னும் இரு மெய்களோடு ஊர்ந்து வரும் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் வருமொழியோடு சேரும்போது ஒற்று இரட்டித்து புணரும், இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. இரட்டிப்பாகும்னா என்னன்னா ஒரே ஒரே மெய்யெழுத்து வந்து ரெண்டு தடவை வர்றது, அதான் இரட்டிப்பாகும்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, வீடு தோட்டம், அது என்ன இருக்கணும்? இட்டு இரு மட்டும்தான் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குற்றியலுகர எழுத்துல டூ அப்படிங்கிறது இட்டு பிளஸ் ஊன்னு பிரிப்போமா? அப்ப இட்டு வந்திருக்கு, இட்டு. அதே மாதிரி காடுலையும் இட்டு வரும், முரடுலையும் இட்டு, பகடுல. சோறுல பாத்தீங்க, சோறு அப்படிங்கிறதுல இரு பிளஸ் ஊ வரும். ஓகேவா? ஸோ அப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு? இரு வந்திருக்கு. அப்ப இட்டு இருங்கிற ரெண்டு மெய்யோடு மட்டும்தான் என்ன ஆகணும்? ஜாயின் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி வந்துச்சுன்னா அந்த ஒற்று வந்து இரட்டிப்பாயிரும். ஊ உக்குரல் மெய் விட்டு போனதுக்கு அப்புறமா இட்டு வந்து ரெண்டு தடவை வரும். இங்க இட்டு இரு அப்படின்னு ரெண்டு தடவை வரும்போது அது என்ன ஆகுது? இரட்டிப்பாகுது. அதனாலதான் இங்க வீடு தோட்டம்ங்கிறது வீட்டு தோட்டம், ஒரு இட்டு வந்திருக்கு, ஒரு டூ வந்திருக்கு. ஓகேவா? அடுத்து காடு, அதே மாதிரி காட்டு மரம், முரடு முரட்டு காளை, பகடு பகட்டு வாழ்க்கை, சோறு பானை சோற்று பானை, ஆறு நீர் ஆற்று நீர், ரெண்டு தடவை வந்திருக்கா? இரு ஒண்ணு வந்திருக்கு, ரூ ஒண்ணு வந்திருக்கு. அடுத்து வயிறு பசி வயிற்று பசி, கயிறு வண்டி கயிற்று வண்டி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு நன்னூல்ல சொல்லியிருப்பாங்க, நெடிலோடு உயிர் தொடர் குற்றுக்கரங்களுள் தர ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இதுதான் காரணம். அடுத்து முற்றியலுகர புணர்ச்சி. முற்றியலுகர புணர்ச்சி எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வரவறிந்தான் அப்படிங்கிறத வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுல இவ்வு ஊங்கிறது முற்றியலுகரம். ஓகேவா? ஸோ இதை எப்படி பிரிப்போம்? இவ் பிளஸ் ஊ அப்படின்னு இருக்கும். இப்போ எங்கேயும் என்ன ஆகுது? ஊ மறைஞ்சிரும். என்ன காரணம் அப்படின்னா முற்றும் அற்று ஒரே வழி என்னும் விதிப்படி ஊ மறைந்தது. ஸோ இந்த விதிப்படி என்ன ஆகுது? ஊ போயிட்டு அந்த இவ்வும் ஆவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்னு சொல்லி வரவறிந்தான்னு ஜாயின் ஆயிருக்கும். ஸோ இங்கேயும் என்னென்ன மேலே பார்த்து அந்த குற்றியலுகர விதியே தான் முற்றியலுகரத்துக்கும் வரும். ஆனா இங்க முற்றும் அற்று ஒரே வழி, முற்றும் அற்று ஒரோ வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த விதி.
அடுத்து நான்காவது விதி இயல்பீறு விதி புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இயல்பீறு விதியீறு புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இயல்பீராகவோ விதியீராகவோ வரும் நிலைமொழியின் இறுதியில் நிற்கும் உயிரெழுத்துடன் கசதப என்னும் வல்லின மெய்களை முதலில் கொண்ட வருமொழிச்சொல் சேரும்போது அவற்றிடையே வல்லொற்று மிகுந்து வரும், மிகுந்து புணரும். வல்லொற்றுங்கிறது என்னது? மெய்யெழுத்து. மெய்யெழுத்துங்கன்னா அந்த ரெண்டாவது வரக்கூடியதோட மெய்யெழுத்தை நம்ம இங்கே ஜாயின் பண்ணணும். அதுக்கு அது இயல்பீரா இருக்கணும், விதியீரா இருக்கணும். இயல்பீருனா என்னன்னா எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. நிலைமொழி வருமொழி அது ரெண்டும் ஜாயின் ஆகும், வேற எந்த விதியும் நம்ம பயன்படுத்த முடியாது. அடுத்து விதியீறு அப்படின்னா என்னன்னா இந்த கடைசியில இருக்க சொல் இருக்கு இல்லையா, அது போயிரும். ஓகேவா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிலம் கூட்டல் தலைவர், நிலத்தலைவர், இம்மு போயிருச்சா? போனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு? இந்த தாவுக்குரிய ஒற்று மெய்யெழுத்தான இத்து வந்து புணர்ந்து வந்திருக்கு. அதுவும் இல்லாம நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நிலைமொழி வருமொழியில வரக்கூடிய முதல் எழுத்து வந்து கசதபல இருக்கணும். இந்த வல்லின மெய்களா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், வருமொழியில அந்த ஒற்றாக எழுத முடியும். கசதபனா இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த நடுவுல மெய் எழுத்து எழுதுறோம் இல்லையா, அது வந்து இந்த நாளோட மெய் எழுத்துக்களாக தான் எழுத முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து திரைப்படம் அப்படிங்கிறது திரை கூட்டல் படம் சொல்லியிருப்பாங்க. இதுல இயல்பா, அதாவது எந்த ஒரு விதியும் பயன்படுத்தாம இயல்பா இது ரெண்டும் ஜாயின் ஆகும். ஆனா நடுவுல அந்த ஒற்று மட்டும் வந்திருக்கும். அடுத்து விதியீறுனா என்னன்னா மரம் கூட்டல் களம். விதியீறு மூலமா இம்மு வந்து ரிமூவ் ஆயிட்டு இதுக்குரிய ஒற்றான இக்கு ஜாயின் ஆயிருக்கும், மரக்களம் அப்படின்னு. ஸோ இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் விதவாதன மண்ணே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது நன்னூல்ல வரக்கூடிய பாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது புணர்ச்சி பூப்பெயர் புணர்ச்சி. அதாவது பூ வரக்கூடிய பூங்கிற சொல் வந்து நிலைமொழியில வந்துச்சு அப்படின்னா அது வந்து எப்படி புணரும் அப்படிங்கிறது. ஓகேவா? பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். இனமென்மை, இணை எழுத்துக்கள், அது என்னன்னு பார்ப்போம். ஸோ பூ என்னும் சொல் நிலைமொழியாய் நிற்க வருமொழியின் முதலில் வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும்போது வல்லின மெய்யெழுத்துக்கள் வரணும். கசதப கசடத்தபர. ஓகேவா? மெய்யெழுத்துக்கள் வரும்போது வல்லினமை மிகுந்து புணர்வது மட்டுமின்றி அவற்றிற்கு இனமான மெல்லினமையும் மிகுதலும் உண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இதுக்குரிய வல்லின எழுத்து, இப்ப கோக்குரிய வல்லின எழுத்து எது? இக்கு. சோக்கு வந்து இச்சு, தோக்கு வந்து இத்து, பாக்கு வந்து இப்பு. அது மட்டும் மிகாம இதுக்கு இனமான இக்கோட இன எழுத்து எது? இங்கு. இச்சோட இணை எழுத்து எது? இஞ்சு. இத்தோட இணை எழுத்து இந்து.
அடுத்து இப்போட இணை எழுத்து இம். ஸோ அப்படி அந்த இணை எழுத்துக்களும் சேர்ந்து வரும். அப்போ இது ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. பூ கூட்டல் கொடினா பூக்கொடி எழுதலாம், பூங்கொடியும் எழுதலாம். பூ கூட்டல் சோலைனா பூச்சோலையும் எழுதலாம், பூஞ்சோலையும் எழுதலாம். ஏன்னா அதோட இணை எழுத்தையும் சேர்த்து எழுதுறாங்க. பூ கூட்டல் தொட்டினா பூத்தொட்டி எழுதலாம், பூந்தொட்டின்னு எழுதலாம். பூ கூட்டல் பந்துனா பூப்பந்து, பூம்பந்து. ஸோ இது ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இது வரும். இது பூ பெயருக்கு மட்டும்தான். இதுக்கு ஒரு தனி விதியே இருக்கு. பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஆனா மெயினா எதுதான் நம்ம இது பார்த்திருப்போம், இந்த இணை எழுத்துக்கள் வச்சு வர்றது தான் மெயினா நம்ம பார்த்திருப்போம். பூக்கொடின்னு பார்க்க மாட்டோம், பூங்கொடின்னு தான் நம்ம மோஸ்ட்லி தமிழ் சொற்கள் இருக்கிறத பார்த்துருக்கோம். பட் இந்த ரெண்டு பாசிபிலிட்டியுமே கரெக்டு தான். ஓகேவா? ஸோ இது மொத்தம் வந்து முதல்ல இருக்கக்கூடிய 5 விதிகள். நான் சொன்ன மாதிரி 8 விதிகள் இருக்கு. அதில் 5 விதிகள் பார்த்துட்டோம். மிச்சம் இருக்கக்கூடிய 3 விதிகளை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.